Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ELBethel Prayer Ministry உங்களை வாழ்த்துகிறது. Wish you happy blessed Monday. தேவ ஜனமே, இன்றைய தேவ வாக்கு உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஆம் தேவஜனமே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை முன்குறித்ததன் மூலமாக தான் நமக்கு அவருக்கு சொந்தமாக இருக்கும்படி அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனமாய் நம்மை தெரிந்து கொண்டார். We are chosen generation. தேவ பிள்ளைகளே, எதற்காக? அவருடைய அன்பு இணையற்றதாய் நம்ம மேலே இருப்பதற்காக தான். உலகத்தில் அநேகர் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்குள்ளே இருந்து ஒருத்தரை, அதாவது நம்மை அவர் தெரிந்து கொண்டார் என்றால், அந்த உரிமை பாராட்டி கொள்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தேவ ஜனமே? ஹல்லேலூயா. அவர் தாமே நமக்காக ஹல்லேலூயா பரிதவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. சொந்தமாக இருக்கும்படி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ என் தாசன், நான் என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஏசாயால நம்ம வாசிக்கிறோம் தேவ ஜனமே. ஆம், ஹல்லேலூயா. இரத்தத்தால் மீட்கப்பட்ட நம் ஜனம் நாம். ஹல்லேலூயா. அவரால் மீட்கப்பட்ட ஜனம், தெரிந்து கொண்டப்பட்ட ஆசாரிய சந்ததி நாம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஜாதியாய் நம் கர்த்தர் நம்மை விளங்க செய்கிறார் தேவ ஜனமே. ஹல்லேலூயா. நம் கர்த்தரா எவ்வளோ நம்ம மேலே அவர் உத்தரவாதத்தோடு கூட ஒரு சொந்த ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும்தான் அது செய்ய முடியும், அந்த உத்தரவாதம் இருக்க முடியும். அவர் ரத்தத்தால் நம்ம கழுவப்படுகிறோம். ஹல்லேலூயா. அவர் ரத்தத்தால் நம்ம மீட்கப்பட்டிருக்கோம். நீங்களும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் பரிசுத்த ஜாதிமாய் அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறீர்கள் என்று 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் வரை நம்ம வாசிக்கிறோம் தேவஜனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உபாகமம் 14:1, 1-2 இப்படி தான் சொல்லியிருக்கார். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள், பரிசுத்த ஜனம். ஹல்லேலூயா. எவ்வளோ பாக்கியமுள்ள ஜனங்கள் நாம். அப்போ அவருக்கு பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டுமானால், அவரை இந்த உலகத்திற்கு நாம் இரட்சகராய் நம்மளுடைய வாழ்க்கையை அவருக்கு மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டுமானால், அவருடைய பரிசுத்தத்தை நாம் ஏந்துகிறவர்களாய் we are chosen ஜெனரேஷனாக நம்ம இருக்கணும் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 பேதுரு 2:9 நீங்களோ உங்கள் அந்தகாரத்தை தம்முடைய ஆச்சரியமான ஒரு இடத்தில் வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீக கூட்டமாக இருக்கிறீங்க. ஜெபிக்கலாமா? We are chosen generation, we are a holy nation. துதிகளின் மத்தியில் வாசமாக இருக்கிற எங்கள் பரலோக தேவனே அப்பா, எங்களையும் எங்கள் வாலிப பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்குள்ள சொந்த ஜனமாய், உம்மால் நாங்கள் மீட்கப்பட்ட ஜனமாய், உம்முடைய இருதயத்துக்குள்ள ஜனமாய் எங்களை மாற்றி வழி நடத்துங்கப்பா. உம்முடைய வருகைக்காய் காத்திருக்கிறோம். பாவத்தை மன்னித்து ரட்சிங்க, சுகபல ஜீவனை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன். Thanks for watching. May God bless you. Hallelujah.